ம் ஸ்ரீராய நம சிம்மமுகே ரூபா கருணாமூரூர் சர்வியபம் லோகலட்சம் பாபவிமோசனத்துரிதம் லட்சகலாட்ச சர்வாபீஷம் அனேஹம் தேசிம்மா நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு ராஜா உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் அக்டோபர் மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம் அக்டோபர் மாதம் மொத்தம் முப்பத்தி ஓரு நாட்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் அதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம் ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும் பெல் பட்டன் இருக்கும் ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும் ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சர்வ அமாவாசை திதி வருகிறது பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பௌர்ணமி திதி வருகிறது வாங்க ராசிக்குள் செல்லலாம் ராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் ரோகிணி மிருக ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது சுக்கர பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது சுக்கர பகவான் துலாத்தில் இரண்டு வாரமும் விருட்சிகத்தில் இரண்டு வாரமும் சஞ்சாரம் செஞ்சு பலனை தருகிறார் ராசியில் குரு பகவான் இருக்கிறார் இந்த அக்டோபர் மாத கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனையும் வழங்கப் போகிறது ஏழாம் அதிபதி இரண்டில் இருக்கிறார் இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலை இதை தவிர குரு பார்வை வேறர் குரு பார்வை உங்களுக்கு அஞ்சாம் இடம் ஏழாம் இடம் ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்க போது பதினொன்றில் ராகுவே இருக்கிறார் இன்னும் சூப்பர் பத்துக்குடைய சனி பகவான் பத்தாம் இடத்தில் இருந்தாலும் பக்ரகதியில் இருக்கிறார் இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மிக மிக சிறப்பாக இருப்பதால் இந்த ரிஷபராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் அற்புதமான ஒரு மாதமாக விளங்க போகிறது என்று சொன்னால் மிகையாகாது ராசியில் குரு பகவான் இருக்காருங்க இதுவே ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் நீங்கள் கேட்கலாம் என்னங்க இந்த ரிஷப ராசிக்கும் துலா ராசிக்கும் குரு நல்லவர் அல்ல ஆனால் அவர் ராசியில் வந்தால் மாத்திரம் நல்லதா நல்லது நடந்துடும்மா அப்படின்னு அதாவது ஜென்மத்தில் குரு வந்தால் நல்லது அல்லங்கிறது எல்லாருக்கும் தெரியும் பட் இருந்தாலும் குரு பார்வை கோடி நன்மை கோடி நன்மை அப்போ அஞ்சாம் இடம் ஏழாம் இடம் ஒன்பதாம் இடத்தை பார்க்குறதுங்கிறது நல்ல இடங்காது அற்புதமான தருணம் அதே நேரத்தில் ராசியில் குரு இருந்தாலே உங்களுக்கு ஒரு தெளிவான சிந்தனை செயல்கள் எண்ணங்கள் ஏற்படும் இழந்த கௌரவம் புகழை பெறக்கூடிய ஒரு தருணம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம் அதே நேரத்தில் உங்களுக்கு ஏழாம் இடத்த அதிபதி செவ்வாய் இரண்டாம் இடத்தில் மூணு வாரமும் கடைசி வாரம் நீச்ச நிலையில் கடகத்தில் இருக்கிறார் இருந்தபோதிலும் நல்ல நிலையில் மூணு வாரம் அதிகபட்சமாக நல்லா இருக்கிறதால உங்களை பொறுத்த வரலியும் குடும்பத்தில் அமைதி ரெண்டாம் இடத்த அதிபதி உச்ச நிலையில் இருக்கிறார் குடும்பத்தில் அமைதி நிம்மதி சந்தோஷம் குதூகலம் ஏற்பட போகிறது வாக்கு சாதுரியமுடைய இந்த ரிஷபராசி அன்பர்கள் ஜெயிக்கப் போகிறீர்கள் மற்றபடி உங்களுக்கு பூர்வீகத்தில் இருந்து நல்ல தகவல் வரப்போகிறது பிள்ளைகள பிள்ளைகளால் பெருமிதம் கொள்ளப் போகிறீர்கள் பிள்ளைகளுடைய உயர்கல்வி மிக சிறப்பாக அமையும் அமையப்போகிறது அங்கு இன்சூர்ஸ் வந்து தகவல் வரப்போகிறது இப்படி மிக சிறப்பு ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார் அது அதைவிட சிறப்பு இதை பாருங்க இந்த அஞ்சாம் இடத்தை குரு பார்க்குறாரு சொன்னாலே சந்தோஷத்துக்கு அளவே கிடையாது அஞ்சாம் இடங்கிறது நல்ல அற்புதமான இடங்க சீட் ஆட்டர் லாட்ரி ஸ்பெக்குலேஷன் ஆன்லைன் பிஸ்னஸ் ஷேர் மார்க்கெட் போன்ற இனங்களில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு மாதம் அஞ்சாமிடம் பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறுகிறது குழந்தைகளால் மேன்மை உங்களுடைய மன சஞ்சலம் எதுவும் இல்லாமல் மிக மிக சந்தோஷத்தோடு இருக்கக்கூடிய ஒரு மாதம் இது குலதெய்வத்தின் பிளெஸ்ஸிங் நூறு சதவிகிதம் கண்டிப்பாக கிடைக்கும் பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது மற்றபடி கல்வி நிறுவனங்கள் கல்விக்கூடங்கள் கல்வியாளர்கள் கல்வி பெயும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம் பத்திரிகைத்துறை எழுத்துத்துறை மீடியா துறை சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் நாலாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார் சுகஸ்தானத்தை சனி பார்த்தா சுகம் இருக்குமா தான் இருப்பீங்க வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவுன்னு ஒன்று வச்சுருப்பீங்க அது பார்த்தீங்கன்னா ஒரு மாசத்துக்கு உண்டான காசு ஒரே வாரத்தில் காலி ஆகிடும் அதனால் எது ரொம்ப முக்கியம் வீட்டுக்கு பெயிண்ட் பண்ணணுமா அதாவது தாழ்பால் போயிடுச்சா இல்லை ஃப்ளோரிங் போயிடுச்சா இல்லை எலக்ட்ரிக் ஒயர் மாற்றணுமா இப்படி ஏதாவது ஒரு சின்ன சின்ன வேலைகள் ரொம்ப எமர்ஜென்சியாக இருக்கும் அதெல்லாம் எடுத்து செய்யுங்க பெரிய வேலையை எடுத்து செஞ்சீங்கன்னு சொன்னால் அந்த செலவு ரெட்டிப்பு செலவாகி உங்களுக்கு பிபி சுகர் எகிற ஆயிர ஆரம்பித்து நீங்கள் மருத்துவமனைக்கு செலவு நேரிடும் அது மட்டுமா வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும் அதை இப்போ வண்டி வாகனங்களை வச்சு பழுப்பு நடத்தக்கூடியவர்கள் இருக்காங்க இல்லையா பழுப்பு நடக்கிற மாதிரி நடக்கும் கட்சியில் பார்த்தா பாதியில் நின்று போய் பழுதாகும் அசையா சொத்துக்களுக்கும் செலவிடங்கள் இருக்கும் கனகண்ணி வாடகை விட்ருப்பீங்க வீடு வாடகை விட்ருப்பீங்க ஷட்ரு போயிச்சு டோர் போயிச்சு மாற்றி கொடுங்கன்னு கேட்பாங்க மாற்றி தான் விட்டாகணும் ஸோ அப்படி ஒரு நிலை இருக்கும் தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நேரிடும் மருத்துவ செலவுகள் ஏற்படும் மற்றபடி அஞ்சாம் இடம் சிறப்பு ஆறாம் இடத்துல சூரியன் அஞ்சா அஞ்சில் சூரியன் இருக்கார் நாலு குடையவன் அதுக்கப்புறம் ரெண்டு வாரம் ஆறாம் இடத்துல இருக்கார் எதிரிகள் ஓடி ஒளிவார்கள் கடன் சுமை படிப்படியாக குறையும் கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும் சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் விருச்சிகத்தில் பதினேழு நாள் இருக்கார் சுக்கரன் குரு பார்வையில் இருக்கார் சூப்பருங்க இந்த கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடியவங்க நடிகராகட்டும் பின்னணி பாடகராகட்டும் மியூசிக் டைரக்டராகட்டும் இருக்கட்டும் கேமராமேன் எந்த துறையில் இருந்தாலும் சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருப்பாளருக்கும் திருமணம் கைகூடி வரும் கணவன் மனைவி ஒற்றுமை சந்தோஷம் கொதூகலம் ஏற்பட போகிறது நண்பர்களால் ஆதாயம் கூட்டுத்தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் ஏழாம் இடம் என்பது நீங்கள் வேலை பார்க்குற இடம் தொழில் பண்ணுற இடம் உத்தியோகம் பார்க்குற இடம் எதிர்வீடு பக்கத்தோடு எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ஆதரவுகள் பெருகும் சென்றமிடமெல்லாம் சிறப்பு அந்த வெறுப்புன்று இல்லாமல் சிறப்புன்ற அளவுக்கு உங்களை எல்லோரும் ஆதரிப்பார்கள் என்று சொன்னால் மிகையாக முதல்ல கணவன் மனைவி ஒற்றுமை அதாங்க ரொம்ப முக்கியம் அடுத்தது ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறார் பாக்கியஸ்தானத்தை குரு பார்த்தா அதோட வேறு என்னங்க போகணும் ஈஸ்லி டு கெட் எதையும் போராடி ஜெயிக்கத்தாலே தாலாக கிடைக்கும் அது நீங்கள் ஏற்கனவே முயற்சி பண்ணியிருந்தாலும் இல்லை இப்போ முயற்சி பண்ணாலும் ஆட்டோமேட்டிக்காக நடக்கக்கூடிய ஒரு தருணம் வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும் அது உயர்கல்விக்காக சென்றாலும் சரி உத்தியோகத்திற்காக சென்றாலும் சரி சொந்த தொழிலுக்காக சென்றாலும் சரி தந்தையால் யோக பாக்கியங்கள் லட்சுமி கடாட்சம் உண்டு சிவகடாட்சம் உண்டு என்று சொல்லலாம் பத்தாம் இடத்து அதிபதி பத்தில் வக்ரகதியில் இருந்து இருக்கிறார் அதனால் தொழில்துறையில் உத்தியோகத்துறையில் அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது மற்றபடி மேம்பாடு கண்டிப்பாக உண்டு தொழிலில் பெரிய லெவலில் வரப்போகிறீங்க உத்தியோகத்துலேயும் நல்ல பேர் எடுக்க போகிறீங்க சம்பாத்தியம் இருக்கும் சந்தோஷம் இருக்கும் ஆனாலும் அதிகபட்சமாக உழைப்பு இது தேவைப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம் மற்றபடி குறை ஒன்றும் இல்லை இந்த ராகு பகவான் பதினொன்றில் இருக்க கொடுத்து வைக்கணுங்க அப்போது உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்கல் கூடஸ் வியாபாரம் செய்ய ப்ரொடெக்ஷன் அண்ட் சேல்ஸ் எக்ஸைஸ் பண்ணக்கூடியவர்கள் கம்ப்யூட்டர் லேப்டாப் போன்ற அமைப்புகள் தயாரிப்பு பண்ண பண்ணக்கூடியவர்கள் விற்பனை செய்யக்கூடியவர்கள் இவங்களுக்கெல்லாம் கூட சிறப்பான காலம் நான் வெளிநாட்டுல இருக்கிறேங்க அப்படின்னா ஏற்கனவே வெளிநாட்டில் இருக்கிறவங்க இன்னும் நல்ல சம்பாத்தியம் பண்ணுவதற்கான சூப்பரான நேரம் இது மாதம் இது மொத்தத்துல பார்க்கும்பொழுது அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகுது பதினொன்னுல ராகு இருக்க கொடுத்து வைக்கணுங்க லாபஸ்தானத்துல இருக்கிறார் எந்த தொழிலாக இருந்தாலும் ஒரு கேஷுவலா பண்ண அது பெரிய அது உள்நாட்டுல பண்ணாலும் சரி வெளிநாட்டில் போய் பண்ணாலும் சரி கேஷுவலா பண்ணுவீங்க ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் செய்வீங்க அப்போ கூட உங்களுக்கு ரெட்டிப்பு வருமானம் வரும் சந்தோஷம் பிறக்கும் ஆனபோதிலும் பனிரெண்டாம் இடத்தை சனி பார்ப்பதால் வேளா வேலைக்கு உண்ண மாட்டீங்க உறங்க மாட்டீங்க டென்ஷன் இருக்கும் பரபரப்பு இருக்கும் மந்திச்சு ஊட்ட மாதிரியே இருப்பீங்க மற்றபடி இந்த நாலாம் இடத்தை ச சனி பார்ப்பதால் அப்டாமன் என்று சொல்லக்கூடிய அடி வயிற்றில் பிரச்சனைகள் வரும் அது ஆணாக இருந்தாலும் சரி உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கலாம் பெண்களாக இருப்பின் அது மாதவிடாய் பிரச்சனை அது போன்ற சில பிரச்சனைகள் கொஞ்சம் தலை தூக்கி டாக்டர் கிட்டே போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் மற்றபடி உங்களுக்கு சுகஸ்தானம் சுகம் கெடுக்கிறது அதாவது ஸ்தானமும் கெடுக்குது அப்படின்னு சொன்னால் ஆனால் மற்ற விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்குது தூக்கமின்மை வேலா வேலைக்கு உணவு சாப்பிட முடியாது ஏதோ ஒரு திருப்தியான ஒரு தூக்கம் இருக்காது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டென்ஷன் இருக்கும் மந்தியச்சோட்டம் மாதிரி இருப்பீங்க மற்றபடி இந்த ரிஷபராசி எட்டு ஒம்பது பத்து அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதி சந்திராஷ்டம நாள் வருவதால் நம்ம ஏற்கனவே சந்திராஷ்டமம்னு சொன்னாலே நீங்கள் தினப்படியாக அலுவலகம் போனால் கூட அந்த அலுவலகம் சொந்த வண்டி எடுத்துகிட்டு போகாதீங்க இன்றைக்கி பார்த்து இந்த ரெண்டே கால் நாள் வரும் இல்லை மூணு நாள் இந்த மூணு நாளும் பார்த்தீங்கன்னா சொந்த வண்டி எடுத்துகிட்டு போவாதீங்க டாக்ஸியில் போங்க இல்லைன்னா வா ஆட்டோவில் போங்க இல்லைன்னா பஸ்ஸில் போங்க ஏ ட்ரெயினில் போங்க ஏன்னு கேட்டிங்கன்னா வண்டி எடுத்துகிட்டு போய் வண்டி பாதியில் நின்று போயிடும் அப்புறம் அது ஒரு ரிப்பேர் செலவு மட்டும் இல்லை அது ஆஃபீஸுக்கு அதனால் கட் கட் பண்ண வேண்டிய லீவு போட வேண்டிய சூழ்நிலை வந்துடும் டயத்துக்கு போக முடியாதல்ல அதனால் உங்களுக்கு இந்த சந்திராசிரம நாளில் சொந்த வண்டி வாகனங்களை பயன்படுத்த வேண்டாம் இரவு பிரயாணத்தை செய்ய வேண்டாம் கேஷ் டிரான்சாக்ஷன் யாருக்கும் கொடுக்கறதும் வாங்குறதும் நீங்கள் வச்சுக்கக்கூடாது அப்படி ரொம்ப சிக்ட்டாக இருந்தீங்கன்னு சொன்னால் ஓரளவுக்கு நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள் மற்றபடி நீங்கள் வழங்க வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு செய்யுங்கள் வாழ்க்கை வலமோடும் நலமோடும் அமையும் எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வாழ்க வளமுடன்